தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குற்றாலத்தில் களைகட்டும் விபச்சார சீசன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். குற்றாலத்தில் தலைகட்டும் விபச்சார சீசன். பொதுவாக இந்த கேரளாவில் மழைக்காலம் ஆரம்பித்தவுடன் குற்றாலத்தில் சீசன் ஆரம்பிக்கும். குற்றாலத்தில் சீசன் ஆரம்பிக்கும். பொதுவாக தென் மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் குற்றால சீசனை அனுபவிப்பதற்காக அங்கு செல்வார்கள். இளைஞர்கள் நண்பர்களுடன் அங்கு செல்வார்கள். 2-3 நாள் தங்கியிருந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் குற்றாலத்தில் முதல் குளிக்க மட்டும்தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ மதுக்கடைகள்லாம் திறந்த உடனே அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு நல்லா குளிப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கறி எல்லாம் எடுத்து அங்கே சமைச்சு நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி குற்றாலம் ஒரு விபச்சார ஸ்தலமாக மாறிவிட்டது. குற்றாலம் ஏன்னா குற்றாலம் வந்து நிறைய சொகுசு விடுதிகள்லாம் நிறைய வந்துருச்சு. தங்கும் விடுதிகள்லாம் நிறைய கட்டி போட்டாங்க. அந்த குற்றால சீசன் நடக்கிற அந்த 2 மாதம் பார்த்திங்கன்னா நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. நல்லா இஷ்டத்துக்கு வாடகை 2000 ரூபா 3000 ரூபா ரூம் ரெண்ட்டு கட்டி இது பண்ணுவாங்க. மீதி 10 மாதம் சும்மா தான் இருக்கும். ஆக அந்த குற்றால சீசன் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுற்றுலா பயணிகள் வருவாங்க அப்படின்ட்டு நல்லா இந்த தங்கும் விடுதிகள்லாம் வந்து நிறைய இது பண்ணாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக குற்றாலம் வந்து ஒரு விபச்சார மையமாக வந்து மாறிட்டுருக்கு. ஏனென்று சொன்னால் அங்கு தங்கும் விடுதிகள் நடத்துபவர்கள் கேரளாவிலிருந்து பெண்களை அழைத்து வந்து தங்களுடைய தங்கும் விடுதிகளில் தங்க வைத்து விபச்சார தொழிலில் ஈடுபடுத்துகிறார்கள். கேரளாவுக்கு அங்கே இருந்து பெண்களை இங்கே வர வச்சு இங்கே லாட்ஜில் தங்க வைக்கிறாங்க. இங்கே குற்றாலத்துக்கு வர்ற அந்த சுற்றுலா பயணிகளை அழைத்து கொண்டு போய் அங்கே லாட்ஜில் வச்சு விபச்சாரம் பண்ணுறாங்க. நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. பொதுவாக வந்து குற்றாலத்தில் உள்ள நுழைஞ்ச உடனே அதுக்குன்னே சில புரோக்கர்லாம் இருக்காங்க, விபச்சார புரோக்கர். அவங்க வந்து சுற்றுலா பயணிகளை அணுகிறது. அன்னைக்கு இந்த மாதிரி 1000 ரூபா 2000 ரூபா, ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்னு சொல்லி இது பண்ணி நல்ல அழகி, கேரளாக்கார அழகி, மலையாளி நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சி கொண்டு போய் விபச்சார தொழிலில் வந்து பயன்படுத்துகிறாங்க. விபச்சாரம் வந்து ஏறத்தாழ குற்றால விடுதிகளில் வந்து லாட்ஜில் வந்து 100க்கு 50% தங்கும் விடுதிகளில் வந்து இந்த விபச்சார தொழில் வந்து நடக்குது, களைகட்டி நடக்குது. அது வந்து காவல்துறைக்கும் நல்லா கவனிச்சிடுறாங்க. அதான் ஒரு விஷயம். அதனால் காவல்துறையும் கண்டுக்கலை. இன்னொன்று, சுற்றுலா ஸ்தலம்னால எந்த நடவடிக்கை எடுக்க முடியல. வர்றவங்க ஜோடியாக தான் வர்றாங்க, புருஷன் முண்டாட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புருஷன் முண்டாட்டி கிடையாது. வெளியிலேருந்து பெண்களை வந்து ஆண்கள் வந்து அழைச்சிட்டு வந்து தங்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து கும்பல் கும்பலாக பெண்களை வந்து அழைச்சிட்டு வந்து இந்த லாட்ஜில் தங்க வச்சு விபச்சாரம் பண்ணுறாங்க. அங்கே வெளியூர்களில் ரூம் புக் பண்ணும்போதே கேட்குறாங்க, எதுவும் ஐட்டம் எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க.
இந்த மாதிரியே வந்து ஓப்பனாக பேசியே வந்து விபச்சாரம் வந்து நடக்குது. இளைஞர்களும் இதில் வந்து குற்றாலத்துக்கு போனால் நல்லா குளிக்கலாம், தண்ணி அடிக்கலாம், நல்லா விபச்சார பெண்கள் கிடைக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் குற்றாலத்துக்கு வர்றாங்க. முந்தைய குற்றால சீசன் வந்து அப்படியே நல்லா அருவியில் தண்ணி கொட்டும் அப்படின்னு நினச்சி தான் வருவாங்க. இப்போ வந்து குற்றாலத்தில் வந்து விபச்சார சீசன், அந்த சீசனை வந்து விபச்சார சீசன் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சீசன் டைமில் குற்றாலத்தில் வந்து சுற்றுலா பயணிகள் குவிய ஆரம்பித்த உடனே இந்த தங்கும் விடுதிகள் நடத்துபவர்கள் வந்து கேரளா பெண்களை கூட்டிகிட்டு வந்து தங்கும் விடுதிகளில் தங்க வச்சு விபச்சார தொழிலையே வந்து இவங்க மாற்றிட்டாங்க. இன்றைக்கி குற்றாலம் வந்து விபச்சார மையமாக வந்து மாறிடுச்சு. இந்த 2 மாதம் போக சீசன் டைமில் சும்மா கிடக்கும் அந்த தங்கும் விடுதிகள்லாம். அப்பமும் இதே மாதிரி தான் வந்து இந்த கேரளாலேருந்து பெண்களை கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சு விபச்சாரம் பண்ணுறாங்க. இதை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து நேற்று வந்து குற்றாலம் ஐந்தருவியில் வந்து ஸ்பா அப்படிங்கிற பேரில் மசாஜ் சென்டர் நடத்திட்டு வந்தாங்க. அங்கே வந்து விபச்சாரம் நடக்கிறதா தகவல் வந்துச்சு. காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் போய் நடவடிக்கை எடுத்தாப்புல. அங்கே 3 ஆண்கள், கேரளாவை சேர்ந்த 3 ஆண்கள் வந்து இந்த தொழிலை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. 4 பெண்களை வந்து கைது பண்ணி காப்பகத்தில் வந்து அடைச்சிருக்காங்க. ஆகையால் தென்காசி மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். குற்றாலம் வந்து பேர் கெட்டு போகுது. முந்தி வந்து சுற்றுலா ஸ்தலமாக இருந்துச்சு, இன்றைக்கி விபச்சார ஸ்தலமாக வந்து மாறிட்டு இருக்கு. அதனால் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து இந்த தங்கும் விடுதிகளில் நடைபெறுகிற இந்த விபச்சார தொழிலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அந்த தங்கும் விடுதிகளை வந்து சீல் வைங்க. அப்படி எந்த விபச்சாரம் நடக்குதோ அந்த தங்கும் விடுதிகளை சீல் வைங்க. அந்த உரிமையாளரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைங்க. அப்போ தான் வந்து திருந்துவாங்க. அதே போன்று அந்த விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தப்படுற அந்த கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கும்பலுக்கு நல்ல தண்டனை கொடுங்க. அந்த பெண்களையும் சும்மா பாரபட்சம் பார்க்காம சிறையில் அடைங்க. அப்போ தான் இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.